Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ சாதுவாக இருக்கிறதை விட சூழ்நிலைக்கு ஏதுவாக செயல்பட்டால் உனக்கு நிச்சயம் வெற்றியே கிடைக்கும் தங்கமே. உனக்கு சாதனை படைக்கிறதுக்கும் சாலச் சிறந்ததாக இருக்கும். ஆம் தங்கமே, இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய் நீ. உன் முக்கியமான விருப்பங்கள் நிறைவேறப் போகிறது. உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. பொறுத்திருந்து பார். இன்னும் சற்று நேரத்தில் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடக்கப் போகிறது. கண்மணியே, நீ பட்ட துன்பத்தை காட்டிலும் அதனால் உனக்கு க கிடைச்ச அனுபவமோ பெரிது, மிக மிக பெரிது. அதை ஒருபோதும் உன் வாழ்க்கையில் நீ மறக்காமல் இருந்தாலே போதும். உன்னுடைய கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் விலை மதிக்க முடியாதது. எவ்வளவு கண்ணீரை சிந்தி விட்டாய் சொல்ல முடியாதது, வார்த்தைகளால் இழைக்க முடியவே முடியாது. பொய்யான உறவுகளுக்காகவும் வீணான விஷயத்திற்காகவும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கண்ணீர் துளியை வீணாக்கி கொண்டிருந்தாய். வேண்டாம், அற்பமானவர்கள் அற்ப விஷயங்கள் என்று நினைத்துவிடு. உன் ஆழமான அழுத்தமான உன் கண்ணீர் என் பாதங்களை நனைத்து விட்டது. நல்லா வாழ்ந்தவங்க கெட்டு போனதில்லை தங்கமே. துயரங்கள் எதுவுமே நிரந்தரம் அல்ல. எது வரைக்கும் போகட்டுமோ அது வரைக்கும் போகட்டும். எனக்கு என் அப்பா துணையாக இருப்பார் என்று நெஞ்சை நிமிர்த்தி சொல்லித்தான் பாரேன். எனக்கான நல்லதை நிச்சயமாக நடத்தித்தான் தருவார் என்று நம்பிக்கையோடு சொல்லித்தான் பாரேன். நிச்சயமாக என் மீது நம்பிக்கை இருந்தால் இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலர்வாய். இது உறுதியான உறுதி. உன் அப்பாவை நம்பினால் நிச்சயமாக நடக்கும். உன் விருப்பங்கள் நிறைவேறும். அதுவும் விருப்பத்திலும் முக்கியமான விருப்பம் நடந்தே தீரும். எல்லாமே ஒரு முடிவுக்குத்தான் வரப்போகிறது. நீ கடந்து வந்த பாதையை கஷ்டமான பாதையாகவே யோசிச்சு யோசிச்சு உன் மனதை கெடுத்து விட்டாய், உன் உடம்பை கெடுத்து விட்டாய். உன் கைகள் ஓங்கி இருந்த சமயத்தில் உன்னை நாலா பக்கமும் சுற்றி இருந்த கைகள் இறங்கி விட்டது. உன்னை உதாசீனப்படுத்தி ஒதுக்கி தள்ளி விட்டார்கள். அவர்களை பற்றியெல்லாம் நீ யோசிக்க வேணாம். இது காலத்தின் கட்டாயம் என்று நினைச்சிக்கோ. இது நல்ல நேரம் அல்ல என்று நினைச்சிக்கோ. அப்படி நினைத்தால் நல்ல நேரம் அடுத்து வரும் என்று காத்து கொண்டிருப்பாய், எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பாய், நல்லது நடக்கும் என்று நம்பி இருப்பாய்.
எல்லோர் மீதும் அன்பாக இருந்து விட்டாயே, அதனால் தான் சில சமயங்கள் சோதனையாக வந்துவிட்டது என்றும் நினைக்கிறாய். யாராவது ஒருவர் கொஞ்சம் அன்பா பேசினாலே அவர்களுக்கு அனைத்தையுமே கொடுக்க நினைக்கிறாய், அவர்களிடம் அனைத்தையும் சொல்ல நினைக்கிறாய். உண்மைதானே? யாருடைய அன்பு நல்ல அன்பு கெட்ட அன்பு என்று இன்னும் உனக்கு தெரியவில்லையா? அன்பை போல் அன்பை தருவது போல் இனிக்க இனிக்க பேசி உன்னை கடித்து கொதறிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னிடம் உள்ளதை உறிஞ்சி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நிறைய இழந்து விட்டாய். அவர்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க நினைக்கிற உன் மனசுதான் அது பின்னாளில் உன்னை கஷ்டப்படுத்துதுங்கிறதை இப்ப நீ புரிஞ்சுக்கிட்டதானே? இனி எதை நினைத்தும் கவலைப்படாதே, தைரியமாக இரு. எதை இழந்தாலும் சரி, மீண்டும் அதை உனக்கு மீட்டு தர்றதுக்கு உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. உனக்கான காலம் நெருங்கிவிட்டது. உனக்கான நல்ல கால நேரம் நெருங்கிவிட்டது. இரவுக்கு பின்னால் எப்படி பகல் வருதோ, குளிருக்கு பின்னாடி எப்படி வெயில் வருதோ, அதேபோல் உன் துன்பத்திற்கு பின்னால் இன்ப காலம் வரப்போவது உறுதியான உறுதி. இன்னும் நம் சற்று நேரத்தில் பார், உனக்கானதாக மாறப்போகிறது. உனக்கானது நல்லது என் ஆசீர்வாதத்தோடு நடக்கப் போகிறது. உடனடியாக உனக்குள்ளேயே நான் இருக்கேன் என்பதை முழுவதுமாக உணர்வாய். மெய் சிலிர்க்கப் போகிறாய். உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு, அனுபவிக்க தயாராக இரு. தாங்க முடியாத கஷ்டத்தை என் பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேனா? கொஞ்சம் பின்னோக்கி நினைத்துப்பார், நீ எத்தனை தடைகளை சந்தித்திருக்கிறாய் என்று, எத்தனை சிக்கல்களிலிருந்து மீண்டு வெளிவந்திருக்கிறாய் என்று. உன்னிடத்தில் வேறு எவரேனும் இருந்திருந்தால் இந்த நேரம் மனம் ஒடிந்து உருக்குலைந்து போயிருப்பார்கள். ஆனால் என் செல்ல பிள்ளையான நீயோ அத்தனை பிரச்சனைகளையும் மனதைரியத்தோடு எதிர்கொண்டாய். உன் புத்தி கூர்மையால் தங்கமே, உன் புத்தி கூர்மையால் எத்தனையோ சிக்கல்களிலிருந்து வெளிவந்து விட்டாய். என் பிள்ளையை பற்றி சரியாகத்தானே சொல்கிறேன். உனக்கு அவ்வளவு அறிவு இருக்கிறது தங்கமே, அவ்வளவு நல்ல குணம் இருக்கிறது, அவ்வளவு திறமை இருக்கிறது, அனைத்தும் கொட்டி கிடக்கிறது. தடைகள் வரும்போதெல்லாம் பல யுத்திகளை உபயோகித்து அதை தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய். அத்தனை புத்திசாலி என் பிள்ளை என்று பலமுறை உன்னை நினைத்து பெருமைப்பட்டுள்ளேன், கர்வப்பட்டுள்ளேன். உனக்கு வந்த பல சிக்கல்களால் தான் உன் பலத்தையே நீ அறிந்தாய், உண்மைதானே? உன்னால் பலருக்கு பாடமும் புகட்டி உள்ளேன். இத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ பொறுமையோடு இருந்தாய்.
நேர்மையோடு செயல்பட்டாய். இதுதான் என் பிள்ளை. இப்போது கூட என் சாயப்பா செய்வார் என்ற நம்பிக்கையில் என் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறாய். என் சாயி சொல்லிவிட்டார், இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய் என்று. என் பிள்ளையான நீ அதை நம்பாமல் இருப்பாயா? நடக்கப் போகிறது. நடந்ததும் என் ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்லப் போகிறாய். வரும் வியாழக்கிழமை என் ஆலயத்தில் உன்னை சந்திப்பேன். யாராவது ஒருவர் மூலம் உனக்கு ஒரு சில விஷயங்களையும் தெரிய வைப்பேன். என் பிரியமான செல்ல பிள்ளை நீ. இனி என் பிள்ளை பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். இனி என் பிள்ளைகளின் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றப் போகிறேன். இனி உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன். அதனால் தான் சொல்கிறேன், நடத்துவதால் தான் சொல்கிறேன், இன்னும் சிறிது நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய் என்று. உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் சேரப்போகிறது. நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆர ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கப் போகிறது. சொத்து சுகங்கள் மிக வேகமாக கிடைக்கப் போகிறது. உறவுகளும் மக்களும் அதிகமாகுவார்கள் உனக்கு. நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகப் போகிறது. பிற நிலவாக இருந்த உன் வாழ்க்கை இனி பௌர்ணமியாக ஜொலிக்கப் போகிறது. இன்னும் சற்று நேரத்தில் பார், உன் முகமே ஜொலிக்கப் போகிறது. அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இல்லை, இனி இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்க்கையில் இல்லை, உன் நாவிலிருந்து வராது. நீ இன்பமயமான வாழ்க்கை வாழப்போகிறாய். இவையெல்லாம் நடக்கும் என்று எந்த அளவுக்கு நம்புகிறாயோ அந்த வேகத்தில் எல்லாம் உனக்கு சற்று நேரத்தில் நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.